அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி பகிரப் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் தஞ்சாவூருக்கு நம்முடைய சிஎம் வந்து வந்திருந்தார். சரபோஜி கல்லூரியில் வந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விதமாக அங்கே வந்திருந்தார். அங்கே பேசின சிஎம் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. என்னென்னு கேட்டிங்கன்னா, வருகிற ஜூலை பதினஞ்சுலேருந்து மகளிர் உரிமைத்தொகை, அதாவது கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்களே, இந்த திட்டத்தை வந்து மீண்டும் விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து நாங்கள் வழங்கியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். அதாவது பார்த்திங்கன்னா, ஜூலை பதினஞ்சுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அக்டோபர் மாதம் வரைக்கும் இதற்கான கால நடைமுறை வந்து இருக்கும். அது இனிமேல் வந்து நீங்கள் வந்து இசேவை மையமோ இல்லை நீங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸோ நீங்கள் போய் இந்த விண்ணப்பத்தை கொடுத்து நீங்கள் அலைய வேண்டிய தேவையில்லை. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் அதை அதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் அலைய தேவையில்லை. மக்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தில் அந்த குழுவினரே வந்து உங்களை இல்லம் தேடி வந்து என்ன பெறுவதற்கு யாரெல்லாம் தகுதியான பெண்கள் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நேரடியாக வந்து விடுபட்டவர்கள், பணம் வராதவங்க, இல்லை அக்கௌண்ட்டில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து சரி செய்து அதை சரி சரியாக வந்து பண்ணி கொடுக்குறதுக்கு வீடு தேடி வருவாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து சிஎம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து பெண்கள் வந்து இந்த ம மகளிர் உரிமை தொகை கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜூலை பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி தான். இதில் குறிப்பாக இந்த திட்டத்தை குறித்து நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி இந்த திட்டம் துவங்கப்பட்டாங்க துவங்கப்பட்டது. அந்த மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடி இதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விண்ணப்பிச்ச விண்ணப்பிச்சு பயன்பெற்றவர்கள் ஒரு கோடியே ஆறு லட்சம் பேருக்கு மேலே பயன்பெற்றிருந்தாங்க. ரெண்டாவது முறை அதுக்கான வாய்ப்பு வழங்கப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் வந்து இந்த திட்டத்தின் கீழே வந்து பெண்கள் வந்து பயன்பெறுவதாக புள்ளி விவரங்கள் வந்து சொல்லப்படுகிறது. ஸோ இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுடைய கவனத்தை ரொம்ப ஈர்க்கக்கூடிய ஒரு திட்டமாக கூட இருக்கிறது அப்படின்னு சொன்னால் மாற்று கருத்து கிடையாது. இதற்கென்று ஒரு தனி இணையதளமே இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் வந்து உங்கள் விண்ணப்பிச்சு எங்களுக்கு எதுவுமே வரலை அப்படின்னா அதில் போய் உங்களோட ஆதார் அட்டையை போட்டு நீங்கள் செக் பண்ணி உங்களோட விண்ணப்ப நிலையை சரி பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி இந்த திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகைனா என்ன, இந்த திட்டத்தை எதற்காக சொல் செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத முழுசாகவே நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனாவே நீங்கள் படிக்க முடியும். அந்த வெப்சைட்டோட லிங்க் வேணால் அந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் தரேன், உறவுகள் எடுத்து நீங்கள் அதை பார்த்து பயன்படுத்திக்கங்க. அதையும் தாண்டி தமிழ்நாடு இணையதளத்தில் வந்து அந்த திட்டம் சார்ந்த ஒரு முழு வரையறையுமே பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த பிடிஎஃப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த திட்டம் சார்ந்த நிறைய விஷயங்கள், என்னென்ன தகுதி, என்னென்ன தகுதியின்மை, எப்படி தேர்வு செய்கிறாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே அதில் இருக்குது. அரசு போட்ட ஆணை முதற்கொண்டு அதில் இருக்குது. நீங்கள் அந்த பிடிஎஃப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்க முடியும். அந்த வெப்சைட்டோட லிங்க் வேணாலும் இந்த வீடியோக்கில் டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு தரேன். இதில் பெண்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு அனுபவ பகிர்வு இதில் நான் உங்களுக்கு சேர்த்து சொல்லலான் இருக்கேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இடத்துல ஒரு பெண்மணி வந்தாங்க.
வந்து திடீர்னு எனக்கு நல்லா பணம் வந்துட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டு மாறி பணம் வருது, யாருடைய அக்கௌண்ட்டுக்கோ எனக்கு பணம் போகுது. பட் ஆனால் மெசேஜ் என்னோடய செல்லுக்கு வந்துடுது, கலைஞர் உரிமைத்தொகை உங்களுக்கு வந்துருதுன்னு சொல்லி வருது. ஆனால் எனக்கு பணம் வரலை, அக்கௌண்ட்டை போய் செக் பண்ணி பார்க்குறேன், பணம் வரலை அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட வந்து சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், உங்களுக்கு எத்தனை அக்கௌண்ட் இருக்குது, ஸோ ஆதாரை பேஸ் பண்ணி கூட அந்த அக்கௌண்ட்டில் பணம் கிரெடிட் ஆகும், அதனால் ஏற்கனவே வந்துட்டு இருந்த அக்கௌண்ட்டுக்கு வரலைன்னா நீங்கள் இன்னொரு அக்கௌண்ட்டை செக் பண்ணுங்கன்னு சொல்லும்போது, இல்லை எனக்கு மொத்தமே ரெண்டு அக்கௌண்ட் தான் இருக்குது, ஒன்று ஐஓபியில் வச்சுருக்கேன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க். இந்த ரெண்டு பேங்க்லையுமே நான் செக் பண்ணிட்டேன், எனக்கு வரல. ஆனால் மெசேஜில் வந்து உங்களுக்கு பணம் அனுப்பப்பட்டது அப்படின்னு வருது, அதனால அக்கௌண்ட் வந்து அதில் வரக்கூடிய அதில் காட்டக்கூடிய அக்கௌண்ட் நம்பர் தப்பாக தெரியுது, என்னோட நம்பர் மாதிரி இல்லை, அதில் வரக்கூடிய நம்பர் வந்து தவறாக தெரியுது, இதில் வந்து நீங்கள் எப்படியாவது எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அப்போ நம்ம வந்து வட்டாட்சியர் அலுவலகத்தை அங்கே வந்து அணுகும்போது நம்ம இங்கே அதை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததுனால வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயம் ஆயிடுச்சு. அங்கே ஒரு இருக்கக்கூடிய அலுவலர்கள் சந்தித்து நீங்கள் போய் அதை பாருங்கள், அவங்க வந்து இந்த மாதிரி தவறுதலாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்பீல் நடந்ததுக்கப்புறம் ஸோ இதில் ஏதாவது குளறுபடி இந்த மாதிரி அக்கௌண்ட்டு சேஞ்சஸ் ஏதாவது நடந்துருந்துச்சு, வேறு அக்கௌண்ட்டுக்கு பணம் போகுதுன்னா சரி பண்ணி தருவாங்கன்னு சொல்லி அவங்கள நம்ம ராமநாதபுரம் போக சொல்லியிருந்தோம். அவங்க நேரடியாக போய் மனுலாம் கொடுத்துட்டு நம்ம அவங்க கேட்ட ஆவணத்தை எல்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. வந்ததுக்கப்புறமும் சில மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த மெசேஜ் மட்டுமே வந்துகிட்டே இருந்தது. அப்போ அது வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டாங்க, இன்னமும் அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் பணம் போயிட்டுருக்கு அப்படின்னு. நான் ஊர்ஜிதமாக சொன்னேன், நீங்கள் அக்கௌண்ட் வேறு எங்கேயாவது வச்சுருக்கீங்களா நல்லா செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இந்த ரெண்டு அக்கௌண்ட்டை தாண்டி நீங்கள் வேறு அக்கௌண்ட் எங்கேயாவது இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லும்போது அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நான் கடைசியாக சொன்னேன், போஸ்ட் ஆஃபீஸில் முதற்கொண்டு நீங்கள் செக் பண்ணுங்கள், போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் இருந்தால் கூட இந்த பணம் வந்து ஆதாரை பேஸ் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸ் கூட போயிடும், அதனால நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்பி அக்கௌண்ட்டை கூட செக் பண்ண சொல்லுவோம், எனக்கு போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி நம்ம நம்மளை வந்து சந்திக்கிறாங்க. நீங்கள் சொன்னது சரிதான், எனக்கே தெரியாமல் போஸ்ட் ஆஃபீஸில் நான் அக்கௌண்ட் வச்சுருந்துருக்கிறேன், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பிரட்டி பார்க்கும்போது இதே நம்பரில் ஒரு புக்கு வந்து என்கிட்ட இருக்குது. நான் அந்த புக்கையும் எனக்கு மெசேஜ் வரதை நான் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது என்னோட புக்கு தாங்கிறத கன்ஃபார்ம் தெரிஞ்சிருச்சு. அப்போ எனக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸில் தான் பணம் வருது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அதை உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே எனக்கு ஒரு பக்கம் என்னென்னா, நான் வந்து ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்னேன், ஏன்னா மொபைலில் மெசேஜ் வருது, அக்கௌண்ட் நம்பர் மாறி இருந்திருந்தால் அக்கௌண்ட் நம்பர் வேறு ஒருத்தருக்கும் போகணுமே, மெசேஜ் பண்ணால் மெசேஜ் இவங்க மொபைலுக்கு வருது அப்படின்னா அது இவங்க மொபைல் நம்பர் கொடுத்த அக்கௌண்ட் ஏதாவது ஒன்று தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் கன்ஃபார்மாக சொன்னேன். இருந்தாலும் அவங்க அதை நம்பலை. அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பரவாயில்ல, இத்தனை மாதமாக வந்து நான் அந்த பணத்தை எடுக்காமல் அது ஒரு சேமிப்பு மாதிரி எனக்கு கிடச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. பெண்கள் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஆதாரை பேஸ் பண்ணி உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு பணம் வரும், அதனால நீங்கள் எங்கே அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அதை செக் பண்ணி பாருங்கள். கலைஞர் உரிமை தொகை வந்து எனக்கு வரலை அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் வந்து நீங்கள் அலைய தேவையில்லை. முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய வேலைன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் வச்சிருந்தா அதை ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். வேறு எங்கேயாவது அக்கௌண்ட் வச்சிருந்தீங்கன்னா அங்கே பணம் ஏறுதான்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா பெரும்பாலும் ஆதாரை பேஸ் பண்ணி தான் ஓஏபியாக இருந்தாலும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக இருந்தாலும் போட்டுட்டு இருக்காங்க. ஆகவே வந்து இதை நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களோட பிரச்சனை சால்வ் ஆயிரும். ஆகவே இது வரைக்கும் நான் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் வந்து இனிமேல் இந்த ஜூலை பதினஞ்சு வரைக்கும் நீங்கள் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. வரும்போது உங்கள் வீடு தேடி மக்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தில் நீங்கள் பயன்பெறுவதற்கான நூறு சதவீத வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற சொல்லிக்க விரும்புகிறேன். நம்ம இந்த திட்டத்தை எல்லாம் குறித்து பேசும்போது வீடியோக்களை கமெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, தெரிஞ்சிருச்சுடா நீ திமுக காரன்டா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நம்ம எந்த கட்சியும் சார்ந்தவர் அல்ல. சிஎம் ஒரு விஷயம் சொன்னார், அந்த விஷயத்தை மக்கள் மத்தியில் நம்ம சொல்லி கொண்டு போய் சேர்க்கிறோம். அதே மாதிரி பிஎம் சொன்னால் கூட நம்ம அதை கொண்டு போய் சேர்ப்போம். அது மாதிரி என்ன நலத்திட்டங்கள் அரசாங்கம் வெளியிட்டாலும், அது மத்திய அரசு மாநில அரசு என்ன கொண்டு வந்தாலும் அரசாங்க திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். அதனால் நீங்கள் எப்படி எங்களுக்கு முத்திரை குத்தினாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. நாங்கள் மக் அங்கே அங்கே கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை எடுத்து உங்களுக்கு நாங்கள் அந்த தகவலாக தருகிறோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே நம்ம எந்த கட்சியோ சார்ந்தவர்களும் நம்ம கிடையவே கிடையாது. நம்ம ஒரே ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான், தமிழ்நாடு ஆர்டி ஆர்வலர் இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான்ங்கிறத எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் நல்லதவர்களோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.